கல்வி ஆசான், வாத்தியார், நல்லாசிரியர் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட திரு நா சண்முகம் அவர்கள் நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று நாராயண கவுண்டர் பச்சையம்மாள் ஆகியோருக்கு இளைய மகனாக திருவண்ணாமலை அருகே உள்ள மேல் பாலானந்தல் எனும் சிறு கிராமத்தில் பிறந்தார். தனது பள்ளி படிப்பை தன் தந்தை நாராயண கவுண்டர் நடத்தி வந்த தனலட்சுமி உதவி பெறும் துவக்கப் பள்ளியிலேயே பயின்றார். பின்னர் பியூசி படிப்பை விழுப்புரத்தில் முடித்தார். திரு நா சண்முகம் அவர்கள் தன் தந்தையைப் போலவே ஆசிரியர் ஆக வேண்டும் என்ற கொள்கை பிடிப்போடு இருந்தார். இதனிடையே ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்று திரு நா சண்முகம் அவர்களுக்கும் கீழ்பண்ணாத்தூர் சடைய கவுண்டர் உண்ணாமலை அம்மாளின் மகள் லட்சுமி அவர்களுக்கும் திருமணம் இனிதே நடந்தது. இவர்கள் இருவருமே படித்து கொண்டு இருந்ததனால் இல்லற வாழ்க்கையை தொடங்கவில்லை. எனவே நா சண்முகம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விழுப்புரத்தில் டீச்சர் ட்ரைனிங் சேர்ந்து பயில ஆரம்பித்தார். திருமதி லட்சுமி அவர்களும் கடலூரில் டீச்சர் ட்ரைனிங் சேர்ந்து பயில ஆரம்பித்தார். திரு நா சண்முகம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆசிரியராக தனது தந்தையின் பள்ளியிலேயே சேர்ந்து பணி செய்ய ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இவர்களுக்கு முதல் பெண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு தேன்மொழி என்று பெயரிட்டனர். மொத்தம் ஐந்து குழந்தைகள் பெற்றெடுத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு திருமதி லட்சுமி அவர்களும் தனது கணவருடன் ஆசிரியர் பணியினை செய்ய ஆரம்பித்தார். இருவருக்குமே அரசு பணியாக அமைந்தது. தனது தந்தை நாராயண கவுண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் மறைந்தவுடன் தனலட்சுமி உதவி பெறும் துவக்கப்பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றுக் கொண்டார் திரு நா சண்முகம். கல்வி பணியே தனது தலையாய கடமையாக கொண்டு செயல்பட்டார் இவர். மேலும் இவர் சுற்றுலா செல்வதில் ஆர்வம் உள்ளவர். இந்தியா முழுவதும் சுற்றுலா சென்றுள்ளார். குறிப்பாக தாஜ்மஹால், பாம்பே, அவுரங்காபாத், டெல்லி, கல்கத்தா மற்றும் தென்னிந்தியா முழுவதும் சுற்றுலா சென்று வந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இரவில் முதியோர் கல்வி வகுப்புகளை நடத்தி கல்வி அறிவை அனைவருக்கும் ஏற்படுத்தியுள்ளார். கல்வியுடன் பாடல், நடனம், நாடகம், தெருக்கூத்து போன்றவற்றை முதியோர் கல்வி மாணவர்களுக்கு போதித்துள்ளார். திரு நா சண்முகம் அவர்கள் பல்துறைகளில் சிறந்து விளங்கியுள்ளார். குறிப்பாக இவர் ஒரு சிறந்த பாடகர். டி எம் சவுந்தரராஜன் பாடல்களை சிறப்பாக பாடுவார். மேலும் பாடல்கள் எழுதி வெளியிட்டுள்ளார். சிறந்த நாடக நடிகர். நகைச்சுவையில் வெளுத்து வாங்குவார். ஹரிச்சந்திரன் நாடகத்தில் ஹரிச்சந்திரனாக பலமுறை நடித்துள்ளார். பள்ளியில் மாணவர்களுக்கு நாட்டுப்பற்று சார்ந்த பாடல்கள், நாடகங்கள், நடனங்கள் போன்றவற்றையே கற்றுத்தருவார். சினிமா பாடல்கள், நடனங்களை ஒருபோதும் மாணவர்களை பள்ளியில் அரங்கேற்ற ஒப்புக்கொள்ள மாட்டார்.
கோலாட்டம், கும்மி, மாறுவேட போட்டி, பாட்டுப் போட்டி, நாடகம், விளையாட்டுப் போட்டி போன்றவற்றை ஒவ்வொரு ஆண்டு விழாவிலும் ஏற்பாடு செய்வார். நாடகங்கள் குறிப்பாக கொடிகாத்த குமரன், அலெக்சாண்டர், காந்தி போன்ற நாடகங்கள் முக்கியமானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் புரவலர் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி வருடா வருடம் பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெறும் மாணவருக்கு ஆயிரம் ரூபாய் பரிசுத் தொகையை அளித்தார். இதுபோன்று பல்வேறு நற்செயல்களை செய்துள்ளார். இவரின் சிறப்பான கல்வி பணியினை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் வருடம் தமிழக அரசு இவருக்கு நல்லாசிரியர் விருது சென்னையில் வழங்கி கௌரவித்தது. இதனால் திருவண்ணாமலையில் பல பாராட்டு விழாக்கள் நடத்தப்பட்டன. அப்போதைய சட்டமன்ற உறுப்பினர் பேசு திருவேங்கடம் போன்றோர் வாழ்த்தினர். திரு நா சண்முகம் அவர்கள் முப்பத்தி எட்டு வருட சிறப்பான ஆசிரியர் பணியினை முடித்து இரண்டாயிரமாம் வருடத்தில் ஓய்வு பெற்றார். என்றாலும் பள்ளியின் செயலர் மற்றும் தாளாளர் என்கிற முறையில் பள்ளியின் வளர்ச்சியிலேயே தன் வாழ்நாளை அர்ப்பணித்தார். இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி ஏழில் எழுபதாவது வயது பீமரத சாந்தி விழா திருக்கடவூரில் தனது ஐந்து பிள்ளைகள் மற்றும் மருமகன்களால் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டது. தொடர்ந்து கல்வி பணியில் இறுதி மூச்சு வரை செவ்வனே செய்து கொண்டிருந்தார் திரு நா சண்முகம். தனது எண்பத்தி ஓராவது வயதில் உடல்நிலை குன்றி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று இறைவனடி சேர்ந்தார் கல்வியாசான் அவர்கள்.